ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ கெடா விருந்து சூப்பராக ஆரம்பிச்சாச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட வீட்டில் இன்வைட் பண்ணியிருந்தாங்க கெடா விருந்துன்னு. இது பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் கோவில், வீரசோழபுரம் ஏரி மொண்டி கருப்பணசுவாமி, ஸ்ரீ ஏரி மொண்டி கருப்பணசுவாமி கோயிலில் தான் இப்போ வந்து கெடா விருந்து நம்ம வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நைட்லேருந்தே செம்மையான ஒரு ஃபங்க்ஷனுங்க. நைட்டே பார்த்தீங்கன்னா கெடாயெல்லாம் நைட் நைட்டே பொங்கல் வச்சு கெடாயெல்லாம் நைட்டே வெட்டிட்டாங்க. மொட்டை அடிக்கிறதுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே நைட்டே நைட்டே மொட்டை அடிக்கிறது, கெடா விருந்து எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்டு தான். காலையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விருந்து, நான்வெஜ்ஜில் ஃபுல்லாக விருந்து. ஆனால் நைட்லேருந்தே பார்த்தீங்கன்னா நைட்டு டிஃபனுமே பார்த்தீங்கன்னா குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, சாப்பாடுன்னு சொல்லிட்டு நைட்டே நான்வெஜ் தான் போட்டாங்க. அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலைல ஒன்பது மணிலேருந்து ஃபுல் டே அன்றைக்கி வந்து நான்வெஜ் தான் ஃபுல்லாக விருந்து. கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தர் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கடாய் ஒரு கடாய் இந்த மாதிரி விட்டுரு கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிய ஒரு நூற்றி இருபது கடாயின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு வேண்டி விட்டுறதே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருப்பு கடாயி, ஒரு சாவல் கொடுத்தா கூட கருப்பு சாவல் இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. அது அந்த கோவிலோட ஐகி ஐதீகமாக என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த கோயிலுக்கு கொடுத்துருந்த கடாய் நான் பார்த்தேன், அத்தனையும் கருப்பு கடாய் தாங்க. யாருமே வேறு கலரோ இல்லை கொஞ்சம் மங்கின மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை, ஃபுல்லாக கருப்பு கடாயி, கருப்பு கோழி இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. கெடா விருந்து பயங்கர பிரம்மாண்டமாக இருந்தது. நைட்டு சலங்கையாட்டம் அதை விட சூப்பராக இருந்துச்சுங்க. நான் கொஞ்ச நேரம் போய் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து பார்க்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. என்ன ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ரிலேஷனில் எல்லாம் கூப்பிட்ருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவங்களோட சொந்த பந்தம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கிட்டத்தட்ட இரநூறு பேர் முந்நூறு பேர் கூப்பிட்ருக்காங்க. அந்த கோயில் சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க எல்லாருமே வந்து மொத்தமாக அவங்க கூப்பிடும்போது அங்கே க களை கட்டி இருக்கும் இல்லைங்களா கூட்டம். அந்த மாதிரி செம்மையாக வான வேடிக்கை, சலங்கை ஆட்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரம் செட்டு செம்ம சூப்பராக இருந்தது. அந்த பார்த்தீங்கன்னா அடைஞ்சாரம்மன் கோவில், இது பார்த்தீங்கன்னா அடைஞ்சாரம்மன் அங்கே இருக்கிற கோவில் வீரசோழபுரத்தில் அர அடைஞ்சாரம்மன். அதுக்கப்புறம் ஏரிமொண்டி கருப்பண சுவாமிங்கிறது இவர் தான். ரொம்ப சூப்பராக சக்தி வாய்ந்த சாமிங்க. அவர்கிட்ட நம்ம வேணும்னா எது வேணுனாலும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு, தலை வறுவல்னு சூப்பராக அடுத்த நாள் ச நான்வெஜ் சூப்பராக சாப்பிட்டுட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட ஒரு செல்ஃபி ஃபோட்டோ, நம்ம போன வேலையை பார்க்கணும் இல்லைங்களா. ஸோ இந்த மேடம் வீட்டில் தான் கெடா விருந்து, தம்பிக்கு மொட்டை அடித்து கெடா விரு விருந்து கூப்பிட்டுருந்தாங்க. அடுத்த நாள் சூப்பராக இருந்தது. அந்த அன்னைக்கு வீட்டுக்கு வர்றக்கே மனசு இல்லை, அடடா சூப்பராக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நல்லா இருந்தது. ஃப்ரெண்ட்ஸோட அதுக்கப்புறம் லே ரிலேட்டிவ்ஸோடலாம் ஜாலியாக போயிட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்படியே கெடா விருந்து நம்ம நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ஃபுல் டே சூப்பராக போயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒன் மந்த்து கெடா விருந்து கெடா விருந்து வரப்போகுது, கெடா விருந்து வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். அந்த நாள் அந்த நாள் அந்த நாள் வந்துருச்சு. அந்த நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேடம் ரொம்ப பிஸியாகவே தான் இருந்தாங்க. என்ன அந்த கடைசியில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறக்காக அவியில் ஒரு அஞ்சு நிமிஷம் தனியாக கூப்பிட்டு வந்து வாடி முதல்ல ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு வாண்டடாக அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு வந்து ஃபோட்டோ செல்ஃபி எல்லாம் எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.